Tiruppur மாவட்டத்தை சேர்ந்த சபரி ஆனந்த் என்ற பதினான்கு வயது மாற்றுத்திறனாளி மாணவர் தேசிய அளவிலான பாரா ஒலிம்பிக் போட்டியில் மூன்று தங்கப் பதக்கங்களை வென்று தமிழகத்திற்கு பெருமை சேர்த்துள்ளார். தமிழ்நாட்டு தங்க மகனின் தன்னம்பிக்கை பயணம் குறித்து விரிவாக பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில்.
Thiruppur அருகே அவினாசிலிங்கம் பாளையம் பகுதியைச் சேர்ந்தவர் ராஜா சுசிகலா தம்பதி. இவர்களின் மகன் சபரி ஆனந்தன் அதே பகுதியில் உள்ள அரசு பள்ளியில் எட்டாம் வகுப்பு படித்து வருகிறார். பிறப்பிலிருந்தே கால் நடக்க முடியாத மாற்றுத்திறனாளியான சபரி ஆனந்த் பிசியோதெரபி சிகிச்சை பெற்று வருகிறார். இதனிடையே அவருக்கு நீச்சல் போட்டியில் ஆர்வம் இருப்பதை அறிந்த பெற்றோர் அவரை Thiruppur இல் உள்ள நீச்சல் பயிற்சி மையத்தில் சேர்த்துள்ளனர். நான்கு ஆண்டுகளாக முறைப்படி நீச்சல் பயிற்சி எடுத்து வந்த சபரி ஆனந்த் மாநில அளவிலான நீச்சல் போட்டிகளில் பங்கேற்று பல்வேறு பதக்கங்களையும் பரிசுகளையும் பெற்றுள்ளார்.
நாங்கள் நடிகர் நெப்போலியன் சாரோட ட்ரீட்மெண்ட் இந்த ம வீரவநல்லூரில் இருந்ததாக பார்த்தோங்க எஃபியில். அதில் அங்கே ஒரு ட்ரீட்மெண்ட்காக நாங்கள் போயிருந்த போது இவன் அதிகமாக அந்த தட்பவெப்பக்காக ட்ரீட்மெண்ட் ஒன்று இருந்துச்சு. அதில் அவன் கலந்துக்கிட்டதில் பார்த்து அதில் அவனுக்கு ஆர்வம் இருக்கிறத தெரிஞ்சு எதுலையாவது அவன் முன்னேறணும் அப்படின்னு தெரிஞ்சு அப்புறம் இதில் ஆர்வம் இருக்கிறத தெரிஞ்சு அப்புறம் நாங்கள் இது கொடுக்க ஆரம்பித்தோங்க சார் ப்ராக்டிஸ். அவனை ஒலிம்பிக் லெவலில் கொண்டு போகணும் சார். அதுதான்.
இந்த நிலையில் அண்மையில் ஹைதராபாத்தில் நடந்த இருபத்தி ஐந்தாவது நேஷனல் பாரா ஒலிம்பிக் போட்டியில் இந்தியா முழுவதிலும் இருந்து அறுபத்து நான்கு மாற்றுத்திறனாளி மாணவர்கள் பங்கேற்றனர். இப்போட்டியில் சப் ஜூனியர் பிரிவில் கலந்து கொண்ட சபரி ஆனந்த் அபாரமாக செயல்பட்டு மூன்று பிரிவுகளில் மூன்று தங்கப்பதக்கங்களை வென்று சாதனை படைத்துள்ளார். அதாவது பிரீஸ்டைல் நீச்சல் பிரிவில் ஐம்பத்தோரு வினாடிகளும், பேக் ஸ்ட்ரோக் நீச்சல் பிரிவில் ஒரு நிமிடம் பனிரெண்டு வினாடிகளும், பட்டர்ஃப்ளை நீச்சல் பிரிவில் ஒரு நிமிடம் ஆறு வினாடிகளும் இலக்கை தொட்டு தங்கப்பதக்கங்களை வென்று அசத்தினார்.
சபரி வாடா.
இந்த நிலையில் மூன்று தங்கப்பதக்கங்களை வென்று சொந்த ஊருக்கு திரும்பிய சபரி ஆனந்திற்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது.
ஒலிம்பிக் போட்டியில் கலந்து கொண்டு தங்கம் வெல்வதுதான் தனது அடுத்த இலக்கு என உறுதியுடன் கூறினார் சபரி ஆனந்த்.
ஸ்விம்மிங்கில் நல்லா நீச்சல் சொல்லிக் கொடுத்தாங்க, எப்படி தப்பிக்கணும் அப்படின்னு. அதில் நான் நல்லா பண்ணேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து தித்தாத்தாய் வந்த அப்புறம் இந்த இதை விட்டுறாதீங்க, பேரா ஒலிம்பிக் வரைக்கும் கொண்டு போங்க அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் இப்போ கடந்த சென்னையில் வேளச்சேரி நடந்துச்சு. அங்கே மூணு கோல்டு மெடல் வின் பண்ணி அதில் தல் அதில் நேரத்துக்கு செலக்ட் பண்ணாங்க என்னைய. அங்கே போய் ஹைதராபாத்தில் போய் மூணு கோல்டு மெடல் வின் பண்ணிட்டு வந்தேன். இன்டர்நேஷ்னல் ஒலிம்பிக்கு அதில் போய் மெடல் அடிக்கணும். அதுதான்.
உடல் அளிக்கும் சவால்கள் ஒருபோதும் கனவுகளுக்கு தடையாக இருக்க முடியாது. எந்த ஒரு குறைபாட்டையும் தடங்களையும் தன்னம்பிக்கையாலும் தளராத முயற்சியாலும் தகர்த்தெறிய முடியும் என்பதற்கு இந்த மாணவரின் சாதனை அனைவருக்கும் எடுத்துக்காட்டாக அமைந்துள்ளது.